Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவுங்க. லோ பட்ஜெட் மாடுங்க. முதல் ஈத்து கன்று ஈன்றுக்குங்க. இப்போ இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது நண்பர்களே. 3 மாதம் சினை டெஸ்ட்டுங்க. 100% கேரண்டி கொடுத்துர்லாங்க. சினைக்கு கேரண்டி கொடுத்துடலாம். மாட்டிற்கு ஆறே பல்லு தாங்க. சின்ன பல் ரெண்டு பக்கமே நிற்கிதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பால் 6 லிட்டர் லைவாக கறந்துட்டு இருக்குங்க. காலையில் ஒரு 3.5 கறக்குதுங்க, சாயந்தரம் ஒரு 3, அது 6 லிட்டரு கேரண்டி கொடுக்கலாங்க. 5 லிட்டரு சாலிட் நம்ம கேரண்டி கொடுத்துடலாம் நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 25,000 மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 25,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் என்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டிற்கு பார்த்தீங்கன்னா கழிப்பு சுழிலாம் அந்த மாதிரிலாம் இது இல்லைங்க. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. அதே மாதிரி குணமனம் அருமையான குணமனங்க. சின்ன குழந்தைங்க கூட வச்சு கறந்துக்கலாங்க. மிஷின் கறவைக்கும் கறந்துக்கலாங்க, கை கறவைக்கும் கறந்துக்கலாங்க. இப்போ மிஷினில் நாங்கள் போட்டு பார்த்துட்டோங்க, நல்லா நிற்கிதுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க நண்பர்களே. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நிறை மாத சினையாக இருந்துச்சுன்னா ஒரு 45,000 விற்கிங்க. அந்த சினையில கொடுத்தீங்கன்னா நாங்களே ரிட்டன் எடுத்துக்கிறோம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிக்குவாங்க. ஃபேட் எசனப்பு நல்லா அதிகமாக இருக்கிற மாடுங்க. குழந்தை பாலுக்கு ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி.